தேவன் வந்துட்டு இந்த பாஸ்டரை போல், தீர்க்கதரிசியை போல் ஒரு பெரிய ஊழியத்தை ஸ்தாபிக்க என்னை அழைக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். 1 கொரிந்தியர் 12:27 சொல்லுது, நீங்கள் கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களாகவும் இருக்கிறீர்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து கிறிஸ்துவோட ஒரே சரீரமாக இருக்கிறோம், ஆனால் தனித்தனியே அவயமாக இருக்கிறோம். ஒரு ஒரு அவயத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்கான தொழில் இருக்கிறது. அது ஒவ்வொன்றுக்கும் வேறுபட்டது. ஹார்ட்டுக்கு ஒரு ரோல் இருக்குது, கைக்கு ஒரு ரோல் இருக்குது, காலுக்கு ஒரு ரோல் இருக்குது. கால் தன்னோட வேலையை செய்யலைன்னா இன்னொரு கால் பாதிக்கப்படும், ஓவர்லோடாகி பாதிக்கப்படும். ஸோ அதே போல தான் தேவன் வந்துட்டு நம்மளை அவரோட சரீரத்தில் வைத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 12:18 பாருங்கள், தேவன் தமது சித்தத்தின்படி அவயங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். அவர் வந்துட்டு இந்த சரீரமாகிய சபையில் வந்துட்டு பாஸ்டரை மட்டும் சித்தத்தில் வச்சுட்டு மற்ற அவயங்களெல்லாம் வந்துட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா, அதோட ரோலை நடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஆண்டவர் வைக்கல. ஒவ்வொன்றையும் அவருடைய சித்தத்தின்படி சரீரத்தில் வைத்திருக்கிறாருங்க. நீங்களும் அவரோட சரீரத்தில் ஒரு அவயமாக இருக்கிறீங்க. உங்கள் மேலேயும் அவர் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். ரோமர் 12:6 சொல்கிறது, நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடியினால் நம்ம தீர்க்க தரிசனம் சொல்கிற வரத்தையுடைய விசுவாச பிரமாணத்திற்காக கேட்டதாக சொல்ல கடவன், ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், புத்தி சொல்கிறவன் புத்தி சொல்வதிலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும் தரித்திருக்க கடவன். ஸோ தேவன் வந்துட்டு உங்களுக்கு சில கிஃப்டை வச்சிருக்கிறாருன்னா அந்த அவயத்தை, அந்த ரோலை நிறைவேற்றுறதுக்கு தாங்க வச்சிருக்கிறாரு. இந்த ஹார்ட்டுக்கு வந்துட்டு பம்ப் பண்ணுற கெப்பாசிட்டி வச்சிருக்கிறாருன்னா அந்த ரோலை செய்கிறதுக்கு தான் வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு கிட்ஸுக்கு டீச் பண்ணுற வரம் இருக்கலாம், இல்லை நல்லா பாடுற வரம் இருக்கலாம், இல்லை நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுத்து சர்ச்சுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு, சேர் போடுறதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் ஏன் கொடுத்துருக்கிறாருன்னா அந்த வேலையை செய்கிறதுக்கு தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. இதுதாங்க தேவன் உங்கள் மேலே வைத்த சித்தம். நீங்கள் பாஸ்டருக்கு தான் ஹெல்ப் பண்ணுறீங்க, பாஸ்டர் பேசுகிறத கேட்குறதுக்கு தான் நீங்கள் சேர் போடுறீங்க, இல்லை ஒர்ஷிப் லீடர் அங்கே மெயினாக ஸ்டேஜில் நடத்தும் போது அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் பாட்டு பாடுறீங்க, அதனால அவரோட சித்தத்தை தான் நிறைவேற்றுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் அவரோட சித்தத்தையும் நிறைவேற்றுறீங்க, ஸோ உங்களோட சித்தத்தையும் நீங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்க. ஸோ சர்ச்சில் வந்துட்டு எந்த வரம் இருக்குதோ அந்த வரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அப்பொழுது நீங்கள் வரத்தை பயன்படுத்தும் போது அந்த தலைமை போதகரோட அழைப்பை நீங்கள் நிறைவேற்றலை, நீங்கள் வந்து தேவன் உங்களை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பை, எதற்காக தாயின் கருவியில் உங்களை தெரிந்தெடுத்தாரோ அந்த அழைப்பை நீங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்க. God bless you. Amen.